திமுக அதிமுக ஊழல் செய்வதற்கென்றே மக்களை ஏமாற்றி. ஆகவே தமிழகத்தில் ஆளக்கூடிய அந்த திராவிட கட்சிகளால் மக்களுக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி வைத்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சர் இருக்கிற சுத்தி இருக்கிற அமைச்சர்களின் தம்பி, அண்ணன், மாமன், மச்சான் எல்லா அந்த உறவினர்கள் தான். தமிழக அரசு ஒரு நாள் கூட என்னைய மனமாற பாராட்டது கிடையாது. Annamalai யை தலைவராக வைத்திருந்தால் நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம். 2000 கோடி ரூபாய்க்கு போதை மருந்து கடத்தியவர் ஜாஃபர் சாதிக்கி அவர்கள் பிடித்தார்கள்.
சாதிக்கு.
ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு உண்மையான நியாயங்கள் கிடைக்கும் என்பதை ஒரு எட்டாக்கனியாக கேள்விக்குறியான ஒரு நிலையை. யார் இந்த சார் என்பதற்கு அந்த அந்த விசாரணை பண்ணும்போதும் எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கும் 300 ரூபாயும் ஒரு கோட்டு ஒரு பிரியாணியும் கொடுத்தால் இந்த மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஓட்டு போடுவார்கள். இது
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகத்துறையில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக தன் மனதில் தோன்றும் எண்ணங்களை டக்கென்று சொல்லக்கூடியதில் வல்லவர். அதை தாண்டி இந்த கருத்து இப்படிதான் அப்படின்னு சொன்னார்னா அதுல இருந்து என்னைக்குமே மாறியதில்லை இவர். அவர் திரு V.S Raman sir அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம். வணக்கம்.
சார், வேங்கை வயல் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை, என்ன மாதிரி அரசு எடுத்திருக்கு, அதுல வந்து இந்த இஷ்யூஸை வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு கூட்டணியில இருக்க திருமாவளவன் சொல்றாரு. இந்த முடிவு வந்து தவறானது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் annamalai சொல்றாங்க. இது வந்து தலித்துகளை சிக்க வைக்கும் சூழ்ச்சின்னு பார்க்கப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல இதெல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க, அப்புறம் ஏன் இதை விசாரணை, இதை குற்றவாளிகள்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ நாட்களா இவ்வளவு வருஷங்களா இருக்குன்னு பாக்குறீங்களா சார்?
நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் உண்மை, குற்றவாளிகளை அப்படியே அவங்களுக்கு தெரியும்.
உதாரணத்துக்கு யார் இந்த சார் என்பதற்கு அந்த அந்த விசாரணை பண்ணும்போதும் எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அந்த யார் அந்த சார் என்பவர்களுக்கும் விடை எல்லாருக்கும் இது தெரியும். பட் இதனால சர்ச்சைகள் ஏன் அதில் கிளப்பணும் என்பதற்காக அது ஒரு மாடலாக போயிட்டு இருக்குது. அதே போல வேங்க வயல் மேட்ரு வந்து எப்படி அந்த மேட்ரு கட்சிகளுக்கு தெரியும், ஆட்சியாளர்களுக்கு தெரியும். இதனால் இதை இந்த பிரச்சனை உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடித்தால் கலவரங்கள் வந்துவிடக்கூடாது, தேர்தல் வருகின்ற நேரத்தில் நமக்கு வாக்கு வங்கிகள் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் சில அரசியல் கட்சிகள் இதை வைத்து ஒரு நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், தேர்தல் நெருங்க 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 இன்னும் ஒவ்வொரு பிரச்சனை புது புது பிரச்சனை வர்றதுனால வந்து அவங்க வந்து வேங்க வயசுல வந்து சிபிசிஐடி வேண்டாம், சிபிஐக்கு கொடுங்க என்ன சொல்லி அதை வந்து அதை கண்டிச்சு நடவடிக்கை சரியா எடுக்கலை, சரியான பாதைக்கு போகலை என்று விசிக்கவும் ஒரு போர்க்கொடி தூக்குவது சும்மா உதட்டில் தான் அவங்க சொல்றாங்களே தவிர்த்து உள்ளளவும் எந்த அளவுக்கு அதை உண்மையான அவங்க நிலைப்பாடை எடுத்துக்கோட்டாங்கன்னு அவங்களுக்கே வெளிச்சங்க.
சார், NIA raid முன் எப்போதும் இல்லாத அளவு தமிழகத்துல நடக்குது. ISIS தொடர்புடையவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனா இவர் தான் அந்த குழுக்களுக்கெல்லாம் தலைவரா இருக்காரு. நிறைய தீவிரவாதிகளுடன் இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஒரு NIA வந்து ரைடு பண்ணும்போது அப்ப தமிழக உளவுத்துறை வந்து தன்னுடைய தோல்வியை நோக்கி செல்கிறதா சார்? இல்ல அது தோல்வி அடைந்து விட்டதா தமிழக உளவுத்துறை?
ஸ்காட்லாந்துக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் உள்ள காவல்துறையில் தமிழக காவல்துறை தான் சிறப்பானது என்பது ஊரறியும், நாடறியும், ஏடறியும், உலகமறியும். ஆனால் சமீப காலமாக தமிழகத்தில் ஆளக்கூடிய திராவிட கட்சிகள் அதிமுக, திமுக இப்படி யாரு ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி வந்தாலும் காவல்துறையை பொறுத்தவரையிலும் தங்களுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டிற்குத்தான் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதாவது ஆட்சி, அதிகாரம், பணபலம், படைபலம் இது யாரிடம் உள்ளதோ அவர்களுக்கு தான் இந்த மாதிரி இந்த துறைகள் வந்து பசையாக ஒட்டி கொள்கின்ற தவிர்த்து சாமானிய ஒரு மக்களுக்கு, ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு உண்மையான நியாயங்கள் கிடைக்கும் என்பதை ஒரு எட்டாக்கனியாக கேள்விக்குறியான ஒரு நிலைப்பாட்டில் உள்ளது. அத்தகைய நிலைப்பாட்டில் இன்றைக்கு கருத்தில் கொண்டால் NIA ஏன் இந்தியாவிலே அதிகமாக NIA வந்து தமிழகத்தை சுரட்டி சுரட்டி சாட்டை போல் சுழட்டி எடுக்கின்ற காரணம் என்னவென்றால், தமிழகத்தில் அதாவது பருவநிலை எப்படின்னா பருவநிலை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி தான் விவசாயிகள் வந்து விவசாயம் செய்வாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வந்து தீவிரவாதிகளும் வன்முறையாளர்களும் கிளர்ச்சியாளர்களும் ஒரு அடைக்கலமான ஒரு நிலைப்பாடு வந்து, அதாவது அது எப்படின்னா, அதாவது மண்ணிற்கு ஏற்ற மாதிரி, மண்ணின் ஈரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி, பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி, கால்வ சூழலுக்கு ஏற்ற மாதிரி, பனி சீசனுக்கு ஏற்ற மாதிரி, வெயில் சீசனுக்கு ஏற்ற மாதிரி, மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி பருவநிலைகளும் மனித வாழ்க்கையும் விவசாயங்களும் உயிரினங்கள் எல்லாம் மாறி அந்த சூதோஷ்ண நிலைமைக்கு தகுந்த மாதிரி செல்லுகின்றதோ, அதே போல் தமிழகத்தில் பயங்கரவாதிகளுடைய அந்த கால்கோள், அதாவது அடித்தளம் வைப்பதற்கும் நடமாடி ஃப்ரீயா செல்வதற்கும் ஒரு வசதியான ஒரு நிலைப்பாடு உள்ளது என்பதுதான் இதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதுதான் மத்திய, அதாவது சிசிடிவி கேமரா எப்படி போக்குவரத்து துறைகளையும் மக்களையும் எப்படி கண்காணிக்கிறதோ அதே போல வந்து என்ஐஏ வந்து சிசிடிவி கேமராவுக்கு நிகராக புலனாய்வு செய்து உள்ளதை உள்ளபடி வெளிச்சம் போட்டு காட்டாமல் அது ரகசியமாக அவங்களுடைய யார் யார் தொடர்புகள் எப்படி செயல்பட்டார்கள் என்பதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு என்ஐஏ வந்து தீவிரவாதிகள் மட்டுமல்ல, பயங்கரவாதிகள் மட்டுமல்ல, இந்த தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் துணையாக யார் போகின்றார்கள் என்பதை கூட அவர்கள் எல்லாமே எடுத்து வைத்துள்ளார்கள். ஆனால் சில நேரத்தில் எல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியாது என்பதால் தான் என்ஐஏ நிறுவனம், என்ஐஏ அமைப்பு வந்து சிறப்பாக செயல்படுகின்றது. என்ஐஏ அமைப்புகள் தமிழ்நாட்டில் தீவிரமாக கண்காணித்து வருகின்ற காரணத்தால் தான் தமிழகம் தற்போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த வெடிகுண்டு கலாச்சாரமோ வன்முறை கலாச்சாரம், அதாவது உள்ளூர் ரவுடிஸ் என்பது வேறு, ஆனா பயங்கரவாதத்தினுடைய அந்த செயல்பாடுகளையும் அவருடைய செயல்பாடுகளெல்லாம் தீவிரமாக என்ஐஏ புலனாய்வு செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த புலனாய்வு செய்து கூடிய விதத்தில் தமிழக அரசு ஒரு நாள் கூட என்ஐஏ மனமாற பாராட்டது கிடையாது என்பதை நினைத்தால் அது சற்று வருத்தமாக உள்ளது. ஆகவே என்ஐஏ ஒன்று துறை தமிழகத்தில் செயல்படுவதால் தான் பயங்கரவாத செயல்கள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது என்பது என்னுடைய கருத்து.
சார், நீங்க என்ஐஏ இருக்கனால பயங்கரவாத செயல்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா வந்து உளவுத்துறை தாண்டி என்ஐஏ செயல்பாடுகள் அதிகமா இருக்கும்போது உளவுத்துறை வந்து காவல்துறையை கையில வச்சிருக்கும் முதலமைச்சர் அதுக்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் அல்லவா?
நீங்கள் சொன்னது வாஸ்தவம் உண்மைதான். ஆனால் பூனைக்கு யார் மணி கட்டுது? இப்போ குதிரை வாகனம் ஓட்டும் போது குதிரைக்கு அந்த கம்ப்ளீட்டா அதுக்கான கடிவாளம் போட்டும் அது அக்கம் பக்கம் பார்க்காமல் இருக்கும் போதுதான் குதிரையை சட் சட்டுன்னு ஓட்ட முடியும். அதே போல சில விஷயங்கள் உளவுத்துறைக்கோ அல்லது காவல்துறைக்கோ சில விஷயங்கள் தெரிந்தாலும் வெளியில் சொல்ல முடியாது.
ம். ம்.
2000 கோடி ரூபாய்க்கு போதை மருந்து கடத்தியவர் வந்து ஜாஃபர் சாதிக் அவர்கள் பிடித்தார்கள்.
சாதிக்க.
சாதிக் அவர்களை பிடிச்சாங்க. ஆனா பிடிக்கிறதுக்கு முன்னால உளவுத்துறைக்கோ காவல்துறைக்கோ இதெல்லாம் தெரிந்தாலும் இதை எப்படி வெளியே கொண்டு வருவது என்பது கேள்விக்குறியாக உள்ளது. காரணம் என்றால் அப்படி வெளியில சொன்னோம்னா அந்த நபர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அந்த பாலியல் வன்புணர்வு செய்த அந்த ஞானசேகரன் எப்படி ஆளும் கட்சியினுடைய அந்த அதிகாரத்தை வைத்து எப்படி தப்புவதற்கு முயற்சி செய்தாரோ அதே போல்தான் இந்த மாதிரி இந்த போதைப் பொருள் கடத்தல் பேர்வழிகள், லேண்ட் கபலீகரம் ஏமாற்றக்கூடியவர்கள், பித்தலாட்டக்காரர்கள் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்டா என்ன பண்றாங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய கட்சியிலேயோ அல்லது ஆளுங்கட்சி சாதகமான கூட்டணி கட்சியிலேயோ இணைந்து ஐக்கியமாகி கொண்டு தங்களுக்கு ஒன்று கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு அவர்கள் என்ன எதிர் சமூக விரோத செயல் செய்கின்றார்களோ அந்த சமூக விரோத செயல்களை மீண்டும் எக்ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணி தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யம் உருவாக்குறதுக்காக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள்.
ம்.
அத்தகைய செயல்பாட்டிற்கு தமிழகத்தை பக்குவமாக ஒரு பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆகவேதான் தமிழக அரசை பொறுத்தவரையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று சொன்னாலும் நினைத்தாலும் கூட இதை யார் முதலமைச்சரும் கொண்டு செல்வது? சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்தவர்கள் அவரிடம் கொண்டு சொன்னால்தான் இதை செயல்படுத்துவார்கள். ஆனால் செயல்படுத்துவது யார்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர் இருக்கிற சுத்தி இருக்கிற அமைச்சர்களின் தம்பி, அண்ணன், மாமன், மச்சான் எல்லா அந்த உறவினர்கள் தான் அந்த துறையில் ஒவ்வொரு டெண்டர் ஒர்க்கிலிருந்து, டிரான்ஸ்பர் ஒர்க்கிலிருந்து, பதவி ஒர்க்கிலிருந்து எல்லாமே பண்றாங்க. அப்ப மக்களுக்கு நீங்க என்னத்தை கொடுக்குறீங்க? ஒண்ணுமே இல்லை. அப்ப மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் மக்களை பற்றி திராவிட கட்சிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, 300 ரூபாயும் ஒரு கோட்டு ஒரு பிரியாணியும் கொடுத்தால் இந்த மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஓட்டு போடுவார்கள். இது எப்படி சொல்ல வேண்டுமானால், ரஷ்யா பார்லிமெண்டத்துல ஸ்டாலின் அவர்கள் ஒரு சேவல் கோழி எடுத்து வந்து அந்த கோழியுடைய இறக்கையெல்லாம் பொய்த்து விட்டு பிடுங்கி எடுத்து விட்டு ரத்தமாக சொட்டுகின்றது. அந்த ரத்தம் சொட்ட சொட்ட அந்த கோழி வலியால் துடிக்கின்றது. ஆனால் துடித்தாலும் அந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அவரு கொஞ்சம் போல தானியம் கொண்டாரு தட்டுல வச்சு. அந்த தானியம் தட்டுல வச்சு கீழே வச்சோடனே அந்த ரத்தத்தை வீறிட்டு வரக்கூடிய ரத்தத்தை கூட வலியை பொருட்படுத்தாமல், ஐயோ எஜமான் ஏதோ சாப்பிடுறதுக்கு உணவு கொண்டு வச்சிருக்காருன்னு சொல்லி எப்படி அந்த உணவை தானியத்தை சாப்பிடுகின்றதோ அதே போல்தான் தமிழகத்தினுடைய திராவிட கட்சிகள் தமிழகத்தின் ஜனநாயகத்தை இப்படிதான் பயன்படுத்துகிறார்கள். இதற்கு மேல் வெளிச்சம் கூட காட்ட முடியாத காரணம் என்றால், அரசு 10 லட்சம் கோடி கடன் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இந்த நாட்டை, இந்த மாநிலத்தை ஆளக்கூடியவர் யாராவது கடன்ல இருக்காங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சொத்து, அரசு சொத்து மட்டுமல்ல, தனியார் மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரிகள், அரசு அதாவது கல்லூரி நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள், கட்டுமான நிறுவனங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50% நிறுவனங்கள் தமிழகத்தில் அதிமுக திமுக ஆட்சியில் அங்க வைத்துக் கொண்ட அமைச்சருடைய அந்த பினாமிகள் தான் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே. இதுல மக்களுக்கு என்ன புண்ணியம் சொல்லுங்க? வந்து மக்களை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் மக்களுடைய நிலைப்பாடு என்னென்றால், விலைவாசி கடுமையான உயர்வு, ஏழை மற்றும் நடுத்தர மக்களுடைய விலை சொல்லல்லா தூரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கரண்ட் எது எடுத்தாலும் வாங்க முடியாத அளவுல இருக்கிற சூழ்நிலையை பார்த்தது. ஆனால் பொங்கல் பிறந்தாலும் தீபம் எரிந்தாலும் ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே, இந்த ஏழைகள் வாழ்வது கண்ணீர். இதுதான் இன்றைய தமிழகத்தினுடைய நிலைமை. யாரும் அதை பற்றி கவலைப்படுவதாகவும் தெரியவில்லை. எப்படியாவது மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை வாங்க வேண்டும், தங்களுடைய குடும்ப சேம நல நிதிகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே மனநிலைதான் தமிழகத்தில் திராவிட கட்சிகள். அதனாலதான் தமிழகத்தில் இல்லாத ஒரு பொருள், பெரியாரிசையும் அண்ணாயிசம் என்ற இல்லாத ஒரு பொருளை இருப்பதாக சித்தரித்து அதை கடாச்சட்டில் போட்டு வறுத்து இதன் பெரியாரிசம் என்று பொய் பொய்யாக சொல்லி பொய் மூட்டைகளை நெல்லிக்காய் மூட்டை அவிழ்த்து விட்ட மாதிரி பொய் பொய்யாக சொல்லி தமிழக மக்களை மாற்றிக்கொண்டு மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முடிவு கட்டுவதும் கட்டாததும் தமிழகத்தின் மக்கள் கையில் தான் உள்ளது. ஆகவே தமிழகத்தில் ஆளக்கூடிய அந்த திராவிட கட்சிகளால் மக்களுக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. தமிழகத்தில் ஆளக்கூடிய துறை சார்ந்த அமைச்சர்களும் தமிழக மக்களுக்காக எந்த பலனும் நன்மைகளும் அவர்கள் செய்வது கிடையாது என்பது என்னுடைய பதிவு. ஆகவே முதலமைச்சரிடம் நான் பலமுறை உங்களை போன்ற தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறேன், முதலமைச்சர் அவர்களே, குறைந்தபட்சம் ஏழை எளிய மக்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை கொள்ளுங்கள். உங்கள் துறையை சார்ந்த அமைச்சர்களாவது ஒழுங்காக பணியாற்றுகிறார்களா? அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் தங்களுடைய துறைக்கு சிறப்பாக திட்டங்களை செல்வாக்கிறார்களா என்றால் இல்லை. தமிழகத்தில் இன்று நடப்பது என்னென்றால் பல அமைச்சர்களும் அந்த துறை சார்ந்த அந்த அரசு துறை அதிகாரிகளும் ரியல் எஸ்டேட் செய்து கொடிகட்டி பறக்கின்றார்கள். இது எங்கு சொல்ல எப்படி எங்க போய் முடியும் என்பது யார் வெளிச்சம் போட்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. மக்கள் சுழலா துயரங்கள் மட்டுமல்ல, நீங்கள் சுரண்டுவது மக்களுடைய வரிப்பணம் மட்டுமல்ல, நீங்கள் சுரண்டுவது கனிம வளங்கள் மட்டுமல்ல, நீங்கள் சுரண்டுவது பாரத மாதாவினுடைய ஒரு அங்கமான தமிழகத்தினுடைய தமிழ் மாநிலத்தினுடைய அனைத்து கனிம வளங்களையும் அனைத்து பொருளாதாரத்தையும் கொள்ளையடித்துக் கொண்டு செல்கின்ற காரணத்தினால்தான் மக்கள் மிகவும் சுழலா தூரத்தில் அடைகின்றார்கள் என்பதை என்னுடைய பதிவை வேதனையோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
சார், ஒரு இடத்துல ராகுல் காந்தி வந்து பதிவு செய்யறாரு. என்னன்னா, பாஜகவும் RSSும் இந்திய அரசமைப்பை நம்பவில்லை அப்படிங்கிற ஒரு கூற்றை சொல்கிறார். இதை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா?
பாஜகவும் RSSும் இந்தியாவுடைய அந்த இங்க சொன்ன மாதிரி அமைப்பு சொல்லுவென்றால் இதை அவருடைய தந்தையார் ராஜீவ்காந்தி சொல்லுவாரா, அல்லது அவருடைய பாட்டியான இந்திரா காந்தி அம்மையார் சொல்லுவாரா? இல்லை. இந்திரா காந்தி அம்மையாரே RSS இயக்கத்தை பாராட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. காரணம், RSS உடைய நிலைப்பாடுகளும் இந்துத்துவத்துடைய சித்தாந்தங்களும் இந்த நாட்டினுடைய கலாச்சார பண்பாடும் சிதையாமல் இருப்பதற்கு கண்ணின் இமை போல் பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்றால் இந்தியாவிலேயே ஒரு தேசபக்தி கொண்ட இயக்கம் RSS இயக்கம்தான் என்று இந்திரா காந்தி அம்மையாரே பாராட்டப்பட்ட இயக்கம் இந்த RSS இயக்கம். அப்படி இந்திரா காந்தி அம்மையுடைய பேரனான இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்கின்றார் என்றால் அவர் ராகுவோ கேதுவோ, ஆனால் அவர் நிலைமையில் தொடர்ந்து சொல்லுவானால் இன்று மூன்றாவது முறை நாடாளுமன்ற தேர்தலில் கூட 32 கட்சியை கூட கூட்டணி சேர்ந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க BJP வீழ்த்த வேண்டும் என்று. ஆனால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஆகவே தேசிய அளவில் நாடாளுமன்றத்தில் எம்பிக்களின் எண்ணிக்கை கூட 100க்கு மேல காங்கிரஸ்ல தாண்ட முடியவில்லை. ஆகவே 100க்கு மேலும் தாண்ட முடியாத காங்கிரஸ் கட்சி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று நினைத்து கொண்டு ஏதாவது ஒன்று பிதட்ட வேண்டும். அந்த பிதட்டத்தின் உச்சக்கட்டத்தான் ராகுல் காந்தி அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சும் என்பது என்னுடைய பதிவு.
சார் இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைப்போம் சார். மோடிஜி, ராகுல் காந்தி மற்றும் இதர விஷயங்கள் எல்லாம். நம்ம அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா, கூட்டணி கணக்கு ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. இங்க வந்து நெறைய பேர் வந்து கட்சிய சார்ந்தவங்க எதிர்பார்ப்பாங்க. யார் ஜெயிக்கிறாங்க, யாரு யாரு என்ன தலைவர் வராங்க அந்த மாதிரிலாம். ஆனா ரொம்ப அதிசயமாக தமிழக பாஜகவில் மாநில தலைவர் மாற்றப்படுவாரா? மாற்றப்படுகிறார். அவர் மாறினாதான் அதிமுக கூட கூட்டணி சுலபமாகும். கூட்டணி கணக்குக்காக annamalai அவர்களை மாற்ற வேண்டியது அவசியம். annamalai யை டெல்லி தலைமை டெல்லிக்கு கொண்டு போக போகுது. இந்த மாதிரியான நிறைய ரூமர்ஸ் எல்லாம் இருக்கு. இது எந்த அளவு பாசிபிள்? ஆனா எலெக்ஷனை வந்து 1 இயர் இருக்கும்போது பிஜேபி இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை தமிழகத்துல ஃபாலோ பண்ணுவாங்களா? இத பற்றி உங்களுடைய பார்வை.
அத
அதே சமயம் அதிமுக கூட்டணி 2026ல வந்தால்தான் பாஜகவால் இந்த தேர்தல்ல ஒரு வெற்றி கனிகளை தொட முடியுமா, பறிக்க முடியுமா?
முதலில் ஒன்றை சொல்லுகின்றேன்.
ம்.
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 67லிருந்து 1967 67லிருந்து இன்று வரையும் தமிழகத்தில் ஆட்சி ஆள்வது திமுக அதிமுக மாறி மாறி தான் ஆட்சி அமைக்குது.
ம்.
தமிழகத்தில் இதுவரைக்கும் பாஜக தலைவர் யாரோ வந்தாங்க. ஆனால் annamalai வந்த பிறகுதான் திராவிட கட்சிகள் செய்த ஊழல்களை வெளிச்சம் போட்டு, திராவிட கட்சிகள் ஊழல்களை புக்லெட் போட்டு, திராவிட கட்சிகள் செய்த ஊழல்களை பண்டில் பண்டலாக ரங்கு பிடிலிருந்து அடைத்து ஆளுநரும் கொடுத்த பெருமை அது annamalai க்கு மட்டும்தான் சாரும்.
ம். ம்.
ஆகவேதான் annamalai யை மாற்ற வேண்டும் என்பது அதிமுகவுடைய சில தலைவருடைய மனநிலை. ஆனா அதே நேரத்தில் annamalai வந்த பிறகுதான் திராவிட கட்சிகள் அல்லுகள் என்று பயந்து போயிருக்கின்ற காரணம் என்னவென்றால், இதுவரையிலும் யாருமே இத்தகைய ஊழல்களை வெளிச்சம் போட்டு காட்டவில்லை.
ம். ம்.
கண்டதே காட்சி கொண்டதே கோலம், எந்த பொருளை சாப்பிட வேண்டும், வேகாத பொருளை தூக்கி கடாச வேண்டும் எனலாம் மனநிலையில் உள்ள பல தலைவர்கள் வந்தார்கள், சென்றார்கள், போனார்கள்.
ம்.
ஆனால் annamalai தமிழகத்தினுடைய ஒரு நிலைப்பாட்டை ஒரு எடுத்து தேசிய நீரோட்டம் தமிழகத்தில் வர வேண்டும், அது பாஜக இருக்க வேண்டும் என்ப மனநிலையை கொண்டுதான் அவர் திடகாத்திரமாக, தைரியமாக, போல்டாக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 5 முறையாவது செய்தியாளர் சந்தித்து தமிழக ஆட்சியாளருடைய நிலைவை பற்றி வெளிச்சம் போட்டு காட்டுகின்றார்கள். இத்தகைய வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக உள்ள 1-2 தலைவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், annamalai யை தலைவராக வைத்திருந்தால் நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
சரி, அவருடைய அது வாக்காக வைத்துக் கொள்வோம்.
ம்.
ஆனால் இன்று சில நீங்கள் கேட்கிற கேள்விக்கு சொல்றேன்.
ம்.
அரசியல் விமர்சகர்களுடைய மனநிலை, சில விமர்சகர்களுடைய மனநிலை என்னவென்றால், இன்று தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவர் வருவதற்கு 3 பேர் தான் போட்டின்னு சொல்றாங்க. ஒன்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், RSS இயக்கத்தின் ஆதரவு பெற்ற நம்முடைய ஹெச் ராஜா அவர்கள் இருக்கின்றார்கள் வச்சுக்கிடுங்க.
ம்.
இப்போ இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் தலைவராக தேர்ந்தெடுத்தால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமையும் என்று ஒரு நிலைப்பாடும், இல்ல தொடர்ந்து annamalai யே தலைவராக தேர்ந்தெடுத்தால் annamalai கூட்டணிக்கு தனியாக நிற்கும், அதிமுக கூட்டணி போகாது என்ற ஒரு நிலைப்பாடும் மனசுல வச்சிருக்காங்க. ஆனால் திமுகவுடைய மனநிலை என்னவென்றால், இந்த தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தல் வருகின்ற போது அதிமுக இப்படி பிளவுபட்டு சசிகலா அம்மையார் ஒரு புறமாகவும், ஓபிஎஸ் ஒரு புறமாகவும், இப்ப இருக்க எடப்பாடி பழனிசாமி ஒரு புறமாகவும் இப்படியே இருந்து செயல்பட்டார்களே.
ஓபிஎஸ்,
ஆனால் திமுக வந்து கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், ராகுல் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தை இந்த கட்சிகள்லாம் ஒருங்கிணைத்து நாம் தேர்தலை சந்தித்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளும் தலித் சமுதாய மக்களுடைய வாக்குகளும் பெற்று நாம் மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைக்கலாம் என்று ஒரு கனவு மட்டுமல்ல, அந்த கனவோடு 2025 இந்த ஜனவரி மாதம் நடந்து முடிந்த பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு கொடுக்கவில்லை.
விசிகா.
ஆனால் அதற்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக 2026 மே மாதம் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் வரவிட்ட காரணத்தினால் 2026 ஜனவரி மாதம் வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு 2000 ரூபாய் பொங்கல் பரிசும், இன்று குடும்ப பெண்களுக்கு 1000 ரூபாய் எப்படி கொடுக்கிறார்களோ அதே போல் குடும்ப ஆண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கலாம் என்ற மனநிலையும் திமுகவுடைய அஜெண்டா கைவசம் உள்ளது. இப்படி வைத்திருக்கின்ற நிலைமையில் இந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை, தேர்தலுக்கு முன்னாலே இந்த மாதிரி சலுகைகளை கொடுத்தால் மக்கள் மீண்டும் திமுகவுக்கு வாக்களிப்பார்கள் என்பதுதான் திமுகவுடைய மனநிலை.
ம்.
இத்தகைய மனநிலை என்னுடைய ஆழத்தையும் அவனுடைய தன்மையையும் புரியாத, அறியாமல், அறிந்தும் அறியாமலும், தெரிந்தும் தெரியாமலும், கண்ணிருந்தும் குருடனாய், செவியிருந்து செவிடனாய், வாயிருந்து ஊமையாக இருக்கும் அதிமுக சில தலைவர்களுடைய திமுக அந்த அதிமுக என்ற ரகசிய ஒரு உடன்படிக்கை காரணத்தினால்தான் இன்று வந்து annamalai இருந்தால் நாங்க கூட்டணி ஆக மாட்டோம் என்று சொல்வது எப்படின்னா பொய்யான தவறான ஒரு தகவலை சொல்கின்றார்கள்.
ம்.
annamalai வருகைக்கு பிறகுதான் இன்று தனித்துவமாக எந்த கட்சியுமே இல்லை, கூட்டணி இல்லாமல் தன் ஜெயலலிதா அம்மையார் எப்படி தனிப்பட்ட முறையில் நின்று தேர்தல் நின்றார்களோ அத்தகைய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் தமிழகத்தில் annamalai தலைவரான ஆன பிறகுதான் மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி உள்ளது. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள திமுக, அதிமுக, காங்கிரஸ் கட்சியை விட இப்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாவட்ட பொறுப்பு தலைவர்கள் பதவியில கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த தேர்ந்தெடுத்த மாவட்ட தலைவர்களை பார்த்தீங்கன்னா 50% தலைவர்கள் RSS நல்ல தேசபக்தர்கள், அவர்களும் பெரிய அளவுக்கு வசதி கூட கிடையாது.
ம். ம்.
அப்படிப்பட்ட புது முகங்களை அறிமுகப்படுத்தி தேர்தலை சந்தித்து உங்களோடு பயணிப்போம் என்று annamalai அவர்கள் ஒரு என்கரேஜ் செய்து கொடுத்தார்கள் என்றால் தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு இதே போல் தனித்துவமாக ஒரு மாவட்ட செயலர்களை அறிவிக்க அவர்கள் தைரியம் இருக்கா? முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா 100 கோஷ்டி 150 கோஷ்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாஜகவில் அத்தகைய சூழ்நிலை இல்லை. தலைவன் சுட்டி காட்டக்கூடிய அந்த போடு தலைமை அதிமுக தலைமையில ஓகே டிக்ளேர் பண்ணுவாங்க. ஆனா பிஜேபியில் அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் கிளை வாரியாக மக்களை சந்தித்து ஓட்டு போட்டு வைத்து யாரை தேர்ந்தெடுக்கலாம் யாரை மாற்றலாம் என்ற மனநிலையில் ஒருமித்த கருத்துடன் தான் இன்று புதிய நிர்வாக தலைவர்களை மாவட்ட தலைவர்களை நியமித்தார்கள் என்றால் பாஜக மிகப்பெரிய எழுச்சி கொண்டுள்ளது என்பதுதான் நிலைப்பாடு. ஆனால் இதுல என்ன ஒரு விஷயம்னா, அதிமுக திமுக ஆட்சியில் இருந்தாங்க, அவங்க ஊழல் செய்வதில் மட்டும்தான் குறிக்கோளா இருக்கிறாங்க. அப்படி ஊழல் செய்வதற்கு தமிழகத்தில் உள்ள பாஜக தலைவர்கள் அந்த மனிதனில் அவர்கள் வரவில்லை. காரணம் என்றால் அவர்கள் நாடு தேசம் என்பது சொல்லப்பட்டவனால் முத்துராமலிங்க தேவர் சொல்வார், தேசமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் எப்படியோ அதே போலதான் பாஜகவில் பணிக்கும் தலைவர்கள் அனைவரும் தொண்டர்கள் அனைவரும் தேசமும் தெய்வமும் எங்களது இரண்டு கண்கள் என்று ஒரு கொள்கை வைக்கின்றார்கள். அவர்கள் ஒருபோதும் ஊழல் செய்ய மாட்டார்கள். ஆனால் திமுக அதிமுக ஊழல் செய்வதற்கென்றே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் என்னுடைய பதிவு.
சார், ரொம்ப அழகா நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்து கொண்டீங்க. இதே மாதிரி இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இந்த 2026 தேர்தல் கூட்டணி கணக்குகள்ல வெற்றி கூட்டணின்னு மார்த்தட்டி கொண்டிருக்கும் திமுக கூட்டணியில ஏதாவது விரிசல் இருக்குமா?
பொதுவாக கிராமத்துல சொல்லுவாங்க, மூக்கு இருந்தா தும்மல் இருக்குதான் செய்யும்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே போல திமுகவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியோ அடுத்து விடுதலை சிறுத்தை இயக்க சட்டமன்ற உறுப்பினர்களோ தலைவர்களோ எந்த ஆப்ளிகேஷன் கொடுத்தாலும் திமுக தலைமையோ அமைச்சர்களோ எந்த விஷயமும் செஞ்சு கொடுக்கறது கிடையாது. இது காங்கிரஸ் சேர்ந்த பல எம்எல்ஏக்களை எங்கிட்ட ஒரே ஒப்பாரி வச்சிருக்கிறாங்க. ஆகவே கூட்டணி கட்சிகள் தலைவர்களுடைய ஆப்ளிகேஷனை திமுக நிராகரிக்கின்றது, திமுக மதிக்கவில்லை.
ம்.
நாம எப்படியாவது பணத்தை கொடுத்து ஆட்சிக்கு வந்து விடலாம் என்ற இருமாப்பில் திமுக உள்ளது.
ம்.
ஆனாலும் இன்னைக்குள்ள சூழ்நிலை காலகட்டங்களில் அந்த கூட்டணிக்குள் விரிசல் இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு கூட்டணியை விட்டு வெளியில் செல்வார்கள் என்று பார்க்குமேனால் இன்னும் ஒரு 6 மாச காலம் அதுக்கு நம்ம கொடுக்கணும். காரணம் என்ன, அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் எதிர்பார்க்கின்றார்கள்.
ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார், நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி வைத்தால் கூட்டணியான ஒரு நிலைப்பாடு உருவாக்கி விடலாம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் vijay அவர்கள் மாவட்ட செயலெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அவருடைய பயணம் இன்னும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டும். அந்த பயணத்தின் இன்னும் வந்து 6 மாசம் கழிச்சாதான் என்னுடைய யார் யார் எப்படி பண்ணுவான், கூட்டணி அணிகள் எப்படி மாற உள்ளது என்பதுதான் சொல்ல முடியும். இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை பொறுத்தவரை எதுவுமே சொல்ல முடியாத ஒரு கருத்து மாறுபாடான கருத்து கூற முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை தமிழக அரசியல் கட்சியின் நிலைப்பாடு கொண்டிருக்கிறது. காரணம் என்றால் திமுகவை வீழ்த்த வேண்டுமானால் எதிர்கட்சிகள் குறைந்தபட்சமாவது ஒருங்கிணைந்த மனநிலையில் உருவாக வேண்டும். அந்த மனநிலை யாருக்கும் அது வருவதற்கான நிலைப்பாடு இல்லை. நான் பெரிதா நீ பெரிதா என்று நிலைப்பாடு உள்ளதா காரணத்தினால்தான் திமுகவுக்கு இப்போ வந்து அவங்களுடைய காட்டுல மழைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல திமுக ஆளுங்கட்சி என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கனால திமுகவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது, ஊடகமும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது என்பது என்னுடைய மன கருத்து.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல வந்து நாதக விஸ் திமுக அப்படிங்கிற அந்த ஒரு ட்ரெண்டை செட் பண்ணி கிட்டத்தட்ட நாங்க வந்து திமுகவுக்கு ஈக்குவலா ஒரு டஃப் கொடுக்கிற கட்சி அப்படிங்கறத நிலைநிறுத்துவதற்காக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை கரெக்டா பயன்படுத்திருக்காங்கன்னு பாக்குறீங்களா சார்?
இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலத்திலிருந்தே அவர்கள் தனியாக தான் நிற்கிறாங்க. அவர்களை தோக்குறோம் ஜெயிக்கிறோம் என்பது நம்ம பயப்பட சட்டமன்ற தேர்தலும் சரி, இடைத்தேர்தலும் சரி, உள்ளாட்சி மன்ற தேர்தலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலும் சரி, அவங்க தனியாக தான் நிற்கிறாங்க.
பாராளுமன்றம்.
ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து திமுகவுடன் மிகப்பெரிய கூட்டணி இருக்குது. திமுக ஈரோடு அந்த கிழக்கு தொகுதியில் DMK, Congress, communist, right, left, பட்ட எல்லா அந்த விடுதலை சிறுத்தை கட்சியெல்லாம் கூட்டணி இருக்குது. ஆனால் மற்ற கட்சிகள் அங்கே தேர்தல் நிற்கல. ஆனால் நாம் தமிழர் அவங்க தனிப்பட்ட முறையில் நிற்பது என்பது அது ஒரு பெரிய அந்த கட்சிக்கு ஒரு பெரிய இது தன்னம்பிக்கை கொடுக்கிறது தானே. தோக்குறோம் ஜெயிக்கிறோம் என்பது அப்புறம், ஆனால் களத்தில் ஒரு எதிர்கட்சியான ஒரு வரிசையில் நின்று கொண்டு ஆளுங்கட்சி திமுகவை பணபலம் படைபலம் எல்லா பலமும் நிற்கக்கூடிய திமுகவை எதிர்த்து ஒரு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நிற்கிறார்கள் என்றால் அதை நாம் பாராட்டத்தான் ஆகி வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ஆமா. Okay sir, ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும், பொதுவாகவே ராகுல் காந்தி வந்து நிறைய பேசினா கூட யார் வந்து அரசியலமைப்பை சரியா மதிக்கலங்கிறது அவர் மனசாட்சிக்கு தெரியும், உங்க அப்பாக்கு தெரியும், உங்க பாட்டிக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும், வேங்கைவயல் பிரச்சனையை வந்து முன்னாடியே குற்றவாளிகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணாலும் ஏன் இவ்வளவு லேட்டா அவங்கள வந்து காமிச்சாங்க அப்படிங்கிறதுக்கான உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிறதையும், ஸ்காட்லாந்துக்கு இணையான தமிழக காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும், தொடர்ந்து வந்து தேசத்தையும் தெய்வ கூட்டணி கணக்குகள் எப்படி எப்படி மாறினாலும் இது வந்து தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவிக்கும் முத்துராமலிங்க ஐயா தேவர் அவர்களின் வழிப்படி நடக்கும் பாஜகவினருக்கு என்றுமே வந்து ஒரு அப்பர் தான், அதுல வந்து ஒன்னும் ஒரு லோயர் கிரேட்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு கருத்தையும் தொடர்ந்து நாம் இனி 2026 கூட்டணி கணக்குகள் குறித்து பேசலாம் சார். அடுத்த இணைப்பில். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.